வணக்கம், Kusili Family அனைவரையும் வரவேற்கிறேன். நேற்று எல்லாருமே நியூஸ் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப கொடூரமான விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நம்ம மோடி அரசு என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, என்ன ஸ்டெப் எடுப்பாங்கன்னு தெரியல. காஷ்மீருக்கு சுற்றுலா பயணம் போன சுற்றுலா பயணிகளை கொடூரமா ஒரு தீவிரவாத கும்பல் தாக்கியிருக்கு. பெஹல்காம் அப்படின்ற ஊர்ல, அதாவது அந்த காட்டுக்குள்ள இருந்து வந்திருக்காங்க. சுத்தி அங்க மூங்கில் காடுகள் மாதிரி இருக்கு. அதுக்குள்ள இருந்து வந்து நீங்க முஸ்லீமா, நீங்க முஸ்லீமா, நீங்க முஸ்லீமான்னு கேட்டு முஸ்லீம் இல்லைன்னு சொன்னவங்கள ஆம்பளைங்களெல்லாம் ஷூட் பண்ணிட்டு பெண்கள் எல்லாம் விட்டாங்க. அதுல ஒருத்தர் கேட்டிருக்காங்க, என்னையும் சுட்டு கொன்னுடுங்க அப்படின்னும் போது முடியாது, இங்க நடந்ததை உங்க மோடி அவர்களுக்கு போய் சொல்லு, உங்க மோடி அரசுக்கு, இந்திய அரசுக்கு போய் சொல்லு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து பயத்துல வந்து ஆமா முஸ்லீம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாகவும் அவரை வந்து வேற மாதிரி ட்ரீட் பண்ணி சுட்டு இருக்காங்க. மூணு பேர் வந்து ராணுவ உடையில இருந்திருக்காங்க, ஒருத்தர் வந்து நார்மல் ட்ரெஸ்ல இருந்திருக்காங்க. பார்க்கவே கொடூரமா இருக்குங்க. அந்த பெண்கள் அழறாங்க, அங்க இருக்கிற வயசானவங்க அழறாங்க, குழந்தைங்க கண் முன்னாடி அவங்க குடும்பத்துல இருக்கவங்களை சுட்டு கொல்றாங்க. இது எவ்வளவு கொடூரத்தின் உச்சம். இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்தது, கம்மியான ஊடகங்கள் மட்டும்தான் அதை பத்தி பேசுச்சு. சில தினங்களுக்கு முன்னாடி பாகிஸ்தான் மிலிட்ரி ஆபீசர் ஒருத்தர் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. அந்த ஸ்பீச்ல அவர் கொடுத்ததுக்கோட விளைவு தான் இது. நான் பர்சனலா ஃபீல் பண்றது. அவர் என்ன சொன்னாருன்னா, நம்ம எல்லாம் தனி, அவங்க எல்லாம் தனி, இந்துவோட இதுவே வேற, நம்ம வேற, நம்மளுடைய கஸ்டம்ஸ் வேற, நம்மளுடைய ட்ரெடிஷன் வேற, நம்ம எல்லாத்துலயுமே டிஃப்ரெண்ட். அவங்க அப்படி கிடையாது, நம்ம அவங்களோட கம்பேர் பண்ணவே கூடாது, நம்மளுடைய பார்வையே வேற மாதிரி அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிட்டு காஷ்மீரை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. சுதந்திர போராட்டத்தப்போதான் இந்த பாகிஸ்தான் இதே பிரிஞ்சு, அது யாருனாலன்றது நீங்க வந்து போய் கூகுள் சர்ச் பண்ணி பாத்துக்கோங்க. சோ பிரிஞ்சு போயாச்சு. பிரிஞ்சு போயிட்டு இப்ப காஷ்மீர் எங்குது அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு வருந்தத்தக்க விஷயம் என்னன்னா, இந்த மிலிட்ரி ஆபீசர் எப்போ ஸ்பீச் கொடுத்தாரோ அப்பயே நம்ம இந்திய அரசு அலர்ட் ஆயிருக்கலாமோன்னு தோணுது. உளவுத்துறை என்ன பண்ணுது, அது சென்சிட்டிவ் ஏரியான்னு தெரிஞ்சு அவ்வளோ சுற்றுலா பயணிகள் போயிருக்காங்க. அவ்வளோ சென்சிட்டிவான ஏரியாக்கு இப்ப சுற்றுலா பயணிகள் வந்து போறாங்க அப்படின்னா அப்ப அந்த அந்த இடத்துல பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருந்திருக்கணும். இது ஏன் நம்ம அரசு கவனிக்க மறந்துருச்சு? கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம்ன்ற மாதிரி ஆயிடுச்சு இல்ல. ஒரு சென்சிட்டிவ் ஏரியானா அந்த இடத்துல எப்பவுமே அலர்ட்டா இருக்கணும் இல்லையா? மிலிட்ரி எல்லாம் சும்மா சாதாரண விஷயம்லாம் கிடையாது. இரவு பகல் பார்க்காம அவங்க அந்த எல்லையில நின்று நமக்காக போராடிட்டு இருக்காங்க. ஆனா இது ரொம்ப ரொம்ப அதிகமா கவனிக்கப்பட வேண்டிய ஒரு இடமா இருக்கு இல்லையா காஷ்மீர்ன்றது. இப்படின்றதுக்குள்ள இங்க பிரச்சனை நடக்க போகுது, அங்க பிரச்சனை நடக்க போது இன்ஃபார்ம் பண்றவங்க இந்த இன்ஃபர்மேஷன் எப்படி வராம இருந்தது? அதுவும் காட்டுக்குள்ள இருந்து ராணுவ உடையில வந்திருக்காங்க. அந்த அந்த சரௌண்டிங்ல இருக்கிற யாரோ ஒருத்தர் தான் அவங்க வர வச்சிருக்கிற மாதிரி பேசுறாங்க. இதுக்கப்புறம் ஒரு உயிர் போக கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டெப்பா தான் இருக்கும். நிறைய பேர் இதை பத்தி வீடியோ போட்டிருக்காங்க. அதுல நான் கமெண்ட்ஸ் பார்த்தேன். சில பேர் எப்படி போட்டிருக்காங்கன்னா, இங்க இருக்கவங்களெல்லாம் அனுப்பி விடணும் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க.
இந்தியாங்கிறது எல்லா இனத்தவரும் எல்லா மதத்தவரும் கலந்து வாழற ஒரு இடம். இத பிரிச்சு தயவு செய்து பாக்காதீங்க. திருப்பியும் சொல்ற, பாகிஸ்தான் இந்தியால இருந்து பிரிஞ்சு போனப்போ அந்த ஊரை வந்து தான் ஊரா எடுத்துக்கிட்டு போனவங்க பாதி பேர். ஆனா எனக்கு இந்தியா தான் ஊருன்னு சொல்லி இங்கேயே தங்கிட்ட இஸ்லாமியர்கள் பல பேர் இருக்காங்க. நம்ம கூட இருக்கிற இஸ்லாமியர்களை நம்ம சந்தேகப்படக்கூடாது. அவர்கள் நம்மளும் சகோதர சகோதரிகள் தான். இந்தியால வாழற இஸ்லாமிய குழந்தைகளை வந்து கேட்டா தெரியும், நீங்க எங்க வாழ விருப்பப்படுறீங்க, பாகிஸ்தானா இந்தியாவான்னு கேட்டா அவங்க ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம இந்தியா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இங்க பொருளாதாரத்திலயும் சரி, படிப்புலயும் சரி, எல்லாத்துலயுமே இங்க அட்வான்ஸா நம்ம ஓடிட்டு இருக்கோம். சுதந்திரம்ன்றது இங்கதான் இருக்கு, அங்க இல்ல. வளரணும்னு நினைக்கிறவங்க யாரும் அங்க போகணும்னு ஆசைப்படவே மாட்டாங்க. இங்க இருக்கிற இஸ்லாமிய நண்பர்களுக்கு எப்பயுமே இந்திய அரசும் சரி, தமிழ்நாடு அரசும் சரி, மக்களாகிய நாமளும் சரி, எப்பவுமே சப்போர்ட்டிவா தான் இருக்கு. அந்த பாகிஸ்தான்காரனுக்கு நம்ம பாஷை புரியுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆம் இந்து முஸ்லீம் பாய் பாய் அப்படின்னு தான் சொல்லணும்னு ஆசையா இருக்கு. நாங்கெல்லாம் அண்ணன் தம்பிங்களா தான் இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுக்கு முக்கியமா எந்த அமைப்புகள் தெரியுமா முன்னாடி வரணும்? நம்ம எல்லாரும் குரல் கொடுக்குறோம். இதே மாதிரி நம்மளுடைய சகோதர இஸ்லாமிய அமைப்புகளும் குரல் கொடுத்தே ஆகணும். காஷ்மீர்ல இருக்கவங்களே மக்கள் எங்களுக்கு விட்டுருங்க, நாங்க நல்லா வாழ்ந்துட்டு இருந்தோம், எங்களை ஏன் இப்படி பண்றீங்கன்னு கதறாங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு வருத்தமா இருக்கு. இந்த தாக்குதல் நடந்த அப்புறம் எத்தனையோ பிளைட்ஸ் கேன்சல் ஆயிடுச்சு. அவங்க இருக்கிற டூரிஸ்ட் ஸ்பாட்ஸை இதை நம்பி வாழ்ந்த குடும்பங்கள் இதுக்கப்புறம் எப்போ திருப்பி நார்மலான ஒரு லைஃப்க்கு வர்றது ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு இந்த பயணிகள் வந்தாதான் அவங்களுக்கு வியாபாரம். இதுக்கு நடுவுல ஒருத்தர் வந்து காமெடி பண்றாரு, நாளைக்கு நான் அங்க போக போறேன் அப்படின்னுட்டு. நீங்க போறதால அங்க சொல்யூஷன் கிடைச்சிருமா? இதுக்கு எந்த மாதிரியான சொல்யூஷன் கொடுக்கணும்ன்றத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு போகணும். போய் நிக்கிறதால ஒண்ணுமே நடக்க போறது கிடையாது. ஏன்னா நினைக்கலாம் நிறைய பேர், ஆஹா அப்பா தைரியமா போய் நின்னுட்டார். அது இல்லை இப்ப வேண்டியது. இப்ப அதிரடியான ஒரு ஆக்ஷன் கண்டிப்பா தேவை. அங்க ஆளுங்க பற்றாக்குறையா நம்ம கிட்ட இருந்து எத்தனை முகுந்த் வரதராஜன் வேணும்னு கேளுங்க, எத்தனை சந்தோஷ் பாபு வேணும்னு கேளுங்க, எத்தனை மாரியப்பன் சரவணன் வேணும்னு கேளுங்க. இங்க இருந்து பிரிஞ்சு போயிட்டு பாகிஸ்தான்காரன் என்ன அளவுக்கு வளர்ந்துட்டான்னு நினைக்கிறோம் நம்ம. ஒண்ணும் வளரல. இந்த லட்சணத்துல காஷ்மீரை விட்டு கொடுக்க மாட்டாராமா. இங்க இருந்து போயிட்டு வறுமையில தவிக்கிறாங்க. பிச்சை எடுக்கிறது ஒரு பிசினஸாவே அங்க பண்ணிட்டு இருக்காங்க இப்போ. அப்புறம் அங்க வந்து வேலை வாய்ப்பே கிடையாது. சில கம்யூனிட்டிஸ் மட்டும்தான் வேலை செய்யுதுங்க. மத்தவங்களுக்கெல்லாம் அங்க வேலை இல்லாம பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. எஜுகேஷன் சரியா இல்ல, அவ்வளோ கடன்ல தவிக்கிற நம்ம இந்திய அரசு கண்டிப்பா நம்ம இந்திய மக்களுக்கான சேஃப்டிய உறுதிப்படுத்தியே ஆகணும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.